Praise the Lord. I'm Susithra sharing Christian content. கல்யாண வஸ்திரம்னா என்ன, அதை எதற்காக இயேசு கிறிஸ்து அவருடைய சீஷர்களிடத்துல ஓமையா பேசியிருப்பாரு நம்ம பார்க்கலாம். அதாவது மத்தேயு 22வது அதிகாரத்துல இயேசு கிறிஸ்து அவருடைய சீஷர்களிடத்துல ஒரு ஓமையை சொல்லியிருப்பார். அதாவது ஒரு ராஜாவை பரலோக ராஜ்யத்துக்கு ஒப்பிட்டிருப்பார். அந்த ராஜா தன் குமாரனுடைய கல்யாண விருந்தை ஆயத்தப்படுத்தி அழைக்கப்பட்டவர்களை கூப்பிட்டு வர சொல்லி தன் ஊழியக்காரரை அனுப்பியிருப்பாரு. அப்ப அந்த அழைக்கப்பட்டவர்கள் அந்த விருந்துக்கு வர மனதில்லாத இருப்பாங்க. இதை கேள்விப்பட்ட ராஜா திரும்பவும் இன்னொரு ஊழியக்காரனை கூப்பிட்டு விருந்து ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கு, கல்யாணத்துக்கு வாருங்கள்னு அவங்கள கூப்பிட்டு வர சொல்லியிருப்பாரு. இவங்க திரும்பவும் போயிட்டு இந்த ஊழியக்காரன் அவங்கெல்லாம் கூப்பிடும் போது அவங்கள ஒருத்தர் வந்து வயலுக்கும் ஒருத்தர் வந்து வியாபாரத்துக்கும் அவங்க சொந்த வேலையை பார்க்க போயிருப்பாங்க. இன்னும் ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஊழியக்காரை பிடிச்சு அவமானப்படுத்தி அவர் கொலையும் பண்ணியிருப்பாங்க. இதை கேள்விப்பட்ட ராஜாவுக்கு ரொம்ப கோபம் வந்துருச்சு. இப்போ அவர் என்ன பண்றாரு, அந்த கொலை பாதகர்கள் யார் அந்த ஊழியக்காரனை கொலை பண்ணாங்களோ அவங்களெல்லாம் இவர் வந்து அழிச்சிட்டு அந்த பட்டணத்தையே எரிச்சு போடுறாரு. இப்போ இந்த ராஜா என்ன பண்றாரு, தன் ஊழியக்காரர்களை கூப்பிட்டு இப்போ நீங்க போய் எல்லாரையும் கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருப்பாரு. நீங்கள் வழி சந்துகளிலே போய் காணப்படுகிற யாவரையும் கல்யாணத்துக்கு அழைத்து கொண்டு வாருங்கள் அப்படின்னு ராஜா சொல்றாரு. எல்லாரையும் கூப்பிட்டு வர சொல்றாரு. இவங்க இந்த ஊழியக்காரர்கள் என்ன பண்றாங்க, ஊழியக்காரர் புறப்பட்டு வழிகளிலே போய் தாங்கள் கண்ட நல்லார் பொல்லார் யாவரையும் கூட்டிக் கொண்டு வந்தார்கள். கல்யாண சாலை விருந்தாளிகளால் நிறைந்திருந்தது. நல்லவங்க கெட்டவங்க எல்லாரையும் அவங்க கூட்டு வந்துடுறாங்க. அப்ப அந்த இடமே ஃபுல்லா இருந்தது. இப்போ ராஜா அந்த விருந்துக்கு உள்ள வந்து பார்க்கும்போது கல்யாண வஸ்திரம் தரித்தில்லாத ஒருத்தனை பார்த்து நீ எப்படி இங்க உள்ள வந்த அப்படின்னு இவர் கேட்கும்போது அவன் பேசாம இருப்பான். உடனே அந்த ஊழியக்காரரை கூப்பிட்டு இவனை வந்து அழுகையும் பற்கடிப்பும் நிறைந்த ஒரு இருளிலே போடுங்க அப்படின்னு இவர் சொல்லிடுவார். சொன்ன உடனே அந்த ஆளை வந்து அந்த மாதிரி இடத்துக்கு இவங்க போட்டுருவாங்க. இது எதுக்கு வந்து ஓமையா சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, பரலோக ராஜ்யத்திற்கு அங்க நடக்க போற ஆட்டுக்குட்டியானவருடைய திருமணத்தை, கல்யாண விருந்து தான் இது வந்து குறிக்கிறது இந்த ஓமை. ஃபர்ஸ்ட் சொன்ன ஊழியக்காரன், அந்த ராஜா அனுப்பியிருப்பார்ல, ராஜா தான் பிதா. இவர் அனுப்பின முதல் ஊழியக்காரன் யாருன்னா யோவான் ஸ்நானன். முன்னாடி அழைக்கப்பட்டவர்கள் யார் அப்படின்னா இஸ்ரவேலர்கள் தான் அழைக்கப்பட்டவங்க. ட்ரைப்ஸ் ஆஃப் இஸ்ரேல், இவங்க மட்டும்தான் பரலோக ராஜ்யத்துக்கு சொந்தக்காரர்களாக அழைக்கப்பட்டவங்க. ஆனா யோவான் ஸ்நானன் பேச்சு அவங்க கேட்காம பரலோக ராஜ்யத்தை சுதந்திரிக்க அவங்க மனதில்லாத இருந்தாங்க. அதனால இந்த இப்போ ராஜாவா ஒப்பிடப்பட்டவர் பிதா. இவர் என்ன பண்றாரு, திரும்பவும் இன்னொரு ஊழியக்காரன் அனுப்புறாரு. அவரை பிடிச்சி இவங்க அவமானப்படுத்தி கொலை பண்ணிடுறாங்க. அது யாருன்னா இயேசு கிறிஸ்துவின் சிலுவை மரணத்தை தான் அது குறிக்குது. ஏசப்பாவை தான் அது சொல்லப்பட்டிருக்கு. ஏசப்பாவை இங்க கொலை பண்றதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த அழைப்பு யாருக்குன்னா இஸ்ரவேலர்களுக்கு மட்டும்தான். கொலை பண்ணவரையும் ராஜாவுக்கு கோவம் வந்துடுது, பிதாவுக்கு கோவம் வந்து இவர் என்ன பண்றாரு, அவங்கள அழிச்சிட்டு இப்போ எல்லாரையும் கூப்பிடுறாரு. புறஜாதியார்கள் எல்லாருக்கும் அழைப்பு விடுறாரு, எல்லாருக்கும் சுவிசேஷம் சொல்லப்படுது. எல்லாருமே இயேசு கிறிஸ்துவை ஏத்துக்க, பரலோகத்தை சுதந்திரிக்க எல்லாருக்கும் ஒரு வாய்ப்பு கொடுக்குறாரு பிதா.
இப்போ இதை வந்து இயேசு கிறிஸ்து சிலுவையில அறையப்படுவதற்கு முன்னாடியே அவருடைய சீஷர்களுக்கு ஓமையா இதை சொல்லியிருக்கிறார். இந்த மத்தேயு 22ல முன்னாடியே சொல்லிட்டார், இந்த மாதிரி நடக்க போகுதுன்றது ஓமையா சொல்லிட்டார். இப்போ இந்த கல்யாண வஸ்திரம் தரித்தில்லாதவொடனே இவங்க அழுகையும் பற்கடிப்பும் உள்ள ஒரு இருளில் போட்டிருப்பாங்க. கல்யாண வஸ்திரம்னா என்ன அப்படின்னா, வெளிப்படுத்தின விசேஷம் 9ஆம் அதிகாரம் 7, 8, 9 வசனத்தை எடுத்து பார்த்தோம்னா நமக்கு ஆட்டுக்குட்டியானவருடைய கல்யாணம் வந்தது. அப்போ மனைவி வந்து ஆயத்தம் பண்ணினாங்க. எப்படி அப்படின்னா, அந்த மெல்லிய வஸ்திரம் தரித்து கொள்ளும்படி அவளுக்கு அளிக்கப்பட்டது. சுத்தமும் பிரகாசமுமான மெல்லிய வஸ்திரம். அந்த மெல்லிய வஸ்திரம் பரிசுத்தவான்களுடைய நீதிகளே. அப்போ பின்னும் அவன் என்னை நோக்கி, ஆட்டுக்குட்டியானவரின் கல்யாண விருந்துக்கு அழைக்கப்பட்டவர்கள் பாக்கியவான்கள் என்றெழுது என்றான். மேலும் இவைகள் தேவனுடைய சத்தியமான வசனங்கள் என்று என்னுடனே சொன்னான். அதாவது ஆட்டுக்குட்டியானுடைய கல்யாண விருந்துக்கு அவருடைய மனைவியை வந்து ஆயத்தம், அதாவது மணவாட்டிகள்லாம் நம்ம தான், அவர் தான் வந்து மணவாளன். மெல்லிய வஸ்திரம் அப்படின்னா மெல்லிய வஸ்திரத்தினால அவங்கள வந்து ஆயத்தம் பண்ணினாங்க. அந்த மெல்லிய வஸ்திரம் என்ன அப்படின்னா பரிசுத்தவான்களுடைய நீதிகளே. நீதி செய்கிற பரிசுத்தவான்கள் மாத்திரம்தான் பரலோக ராஜ்யத்துல பிரவேசிக்க முடியும், பரலோக ராஜ்யத்தை சுதந்திரித்து கொள்ள முடியும் அப்படின்றத இயேசு கிறிஸ்து ஓமையா முன்னாடியே சொல்லியிருப்பார். அதாவது இந்த நீதி செய்யாத பொல்லாதவர்கள்லாம் இவங்க விருந்துக்கு கூப்பிட்டு வந்தாங்கல்ல, அதாவது நீதி செய்யாதவங்க தான் கல்யாண வஸ்திரம் தரித்தில்லாதவங்க. இந்த நீதி செய்யாத பரிசுத்தவான்களாக இல்லாத இருக்கிறவங்க எரி நரகத்துல தள்ளுண்டுபடுவார்கள் அப்படிங்கிறது தான் இயேசு கிறிஸ்து முன்னாடியே அவருடைய சீஷர்களுக்கு ஓமையாக அவர் சொல்லியிருப்பார். அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டவர்களோ சிலர். கல்யாண விருந்துக்கு, பரலோக ராஜ்யத்துக்கு அழைக்கப்பட்டவர்கள் எல்லாருக்கும் இப்போ வந்து இஸ்ரவேலர்களுக்கு மாத்திரம் இல்லை, எல்லாருமே நம்ம புறஜாதியார்கள் எல்லாருக்குமே அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கு. எல்லாருக்குமே சுவிசேஷம் அறிவிக்கப்படுது, எல்லாருமே அழைக்கப்பட்டவர்களாக இருக்கிறோம். ஆனா அதுல எல்லாருமே பரலோக ராஜ்யத்துல பிரவேசிக்க முடியாது. தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் தான் சிலர். நம்ம கல்யாண வஸ்திரம் தரித்துள்ளவர்களா இருக்கிறோமா, நம்ம ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கோமா அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். பரலோக ராஜ்யத்துல பிரவேசிக்கணும்னா மெல்லிய வஸ்திரமான பரிசுத்தவான்களோட நீதியை நம்ம தரித்திருக்கணும். God bless you.